வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப அருமையாக இருக்கோம். நாம் இன்றைக்கி நம்ம KINGS Tamizha சேனலில் அஜீரண கோளாறுகளை சரி செய்யக்கூடிய, உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய மோர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம KINGS Tamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ரெகுலர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் ஒரு ரெண்டு கப்பு மோர் எடுத்திருக்கேன். தேவையான அளவு தண்ணி கலந்துட்டு எடுத்திருக்கேன். இதில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து சேர்த்து கலக்கிக்கிறேன். நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த மோர் வந்து நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதை எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம். கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் கடு உளுந்த பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதோட ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். ரெண்டு வரமிளகா ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கலாம். இது நல்லா வெடித்து தாளிப்பு வந்ததுக்கப்புறமா இதை எடுத்து நம்ம கலக்கி வச்சுருக்க அந்த மோரில் கொட்டிடலாம். தாளிப்பை கொட்டினதுக்கப்புறமா நம்ம மோரை எடுத்து மறுபடியும் அடுப்பில் வச்சுட்டு சிம்மிலே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தோன்னா ரெண்டே நிமிஷத்தில் நம்ம மோர் குழம்பு வந்து ரெடி ஆயிருங்க. அவ்வளோதான். இது கேரளா ஸ்டைலில் நான் பண்ணியிருக்கேன். நான் பிறந்தது கேரளா தான். நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து எங்கே பிறந்தீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் ப சொல்லுங்கள். இதை ஒரு தடவை நம்ம ஞாபகப்படுத்திக்கலாம் இல்லையா, அதுக்காக தான். ரெண்டாவது, நம்ம சேனலில் இன்னும் ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அது எல்லாத்தையும் போய் பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மேலே மோர் ரெடி ஆனதுக்கப்புறமா கருவேப்பிலையை போட்டு நான் இறக்கிறேன். நீங்கள் தாளிக்கும் போது சேர்த்துக்கிட்டாலும் ஓகே தான். சூப்பரான மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியது. நமக்கு ஜீரணமாகாமல் இருந்ததுன்னா அதையும் சரி செய்யக்கூடியது. தயிரை விட மோரோட பெனிஃபிட் வந்து ரொம்ப ஜாஸ்தி. டெய்லி காலையில் மோர் ஒரு டம்ளர் குடிச்சு வந்தீங்கன்னா உடலில் வந்து இருக்க சிக்கல்கள் எல்லாமே போயிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் அண்ட் டேக் கேர்.
Yeah.